திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மருந்தினை கூறி நல்லவற்றையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக, பெருமையாக, நலமாக, வளமாக, சீருடனும் சிறப்புடனும் வளமாக வாழ்வீர்கள் என்று வாழ்த்துகிறேன். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருவாழ்கொளிப்புத்தூர் திருவாழ்கொளிப்புத்தூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, நாம் இரண்டு நாட்களாக திருவாழ்கொளிப்புத்தூரை சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இன்றும் ஒரு அரியதொரு வாய்ப்பு பெருமான் நமக்கு அளித்திருக்கிறார். தம்பிரான் தோழர் சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பெற்றது ஏழாம் திருமுறை ஐம்பத்தி ஏழாவது பதிகம் திருவாழ்கொளிப்புத்தூர், பாடல் நான்கு. தடங்கையான் மலர் தடங்கையான் மலர் தூய்த் தொழுது தொழுவாரே தன் அடிக்கே செல்லுமாறு வல்லானை படர்கொள் நாகம் அறை ஆர்த்து உகந்தானை பல்லின் வெள்ளை தலை ஊனுடையானை நடுங்க ஆனை உரித்து உகந்தானே நஞ்சம் உண்டு கண்டம் கருத்தானை மடந்தை பாகனை வாழ்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என் நினைக்கேனே. தடங்கையின தடம்ன பெரிய என்று பொருள். தடங்கையின பெரிய கைகள். அந்த பெரிய கைகளாலே மலர்களை எல்லாம் எடுத்து தூவி பெருமானை கும்பிடுகின்றவர்கள் பிற இடத்திலே செல்லாது தன் திருவடி இடத்திலே செல்லுமாறு செலுத்த வல்லவன் நம்பெருமான். படத்தை உடைய பாம்பை அறையிலே விரும்பி கட்டி உள்ளவன். முன்னர் விளங்கும் பற்களை உடைய வெள்ளிய தலையிலே உண்ணுதலை உடையவன். தன் தேவியும் நடுங்கும்படி யானை தோலை விரும்பி போர்த்துள்ளவனும் நஞ்சினை உண்டு கண்டம் கரியதாகியவனும் மாதொரு பாகனும் ஆகிய திருவாழ்கொளி புத்தூரிலே எழுந்தருளியிருக்கிற மாணிக்கம் போல்பவனாகிய பெருமானை மறந்து ஏன் வேறு எதனை நினைப்பேன், வேறு எதை நினைக்கப் போகிறேன் என்கிறார். தடங்கை என்று விதந்தது, அவை தரப்பட்டது. இதன் பொருட்டே அது முடித்தற்கு தன்னடிக்கு என்றார். தேவியும் இந்த ஆற்றலாலே கொல்லப்பட்டது. திருச்சிற்றம்பலம். பாடலை மீண்டும் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். தடங்கையான் மலர் தூய்த்தொழுவாரை தன்னடிக்கே செல்லுமாறு வல்லானை படங்கொள் நாகம் நரையார்த்து கண்டானை நடுங்க ஆனை உரித்தானை. உமாதேவியே நடுங்கும்படியாக யானையை உரித்து போர்த்து கொண்டார். நஞ்சம் உண்டு கண்டம் கருத்தானை மடந்தை பாகனை வாழ்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்து என். இந்த மறந்து நான் வேற என்ன நினைக்க போறேன்? ஒருத்தரே நினைக்கலை. மாணிக்கத்தை நான் மறவேன், நினைத்து கொண்டே இருப்பேன் என்கிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாழ்கொளி புத்தூர் என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி வண்டாம வண்டமர் பூங்குழலி உடனமர் மாணிக்க வண்ணரை மனதார துதித்து அவன் புகழுரைகளை எல்லாம் அதனுடைய சன்னதியிலேயே பாடி நலம்பல பெற்று நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வகையிலே இந்த காணொளியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் கூறி திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களும் கேட்டு இன்புறுமாறு செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.